திங்கட்கிழமை தோறும் சிவ வழிபாடு. எனதருமை GEMC குருவின் உறவுகளே, தவறாமல் ஒவ்வொரு வாரமும் கடைபிடிக்கிறோம். அதுவும் இப்போ ஒரு மண்டல ஒழுக்கம் கடைபிடித்து கொண்டிருக்கிறோம். வாய்ப்புண்ணு, குடல் புண்ணு, உடல் சூடு, மலச்சிக்கல், அஜீரணம், ஏப்பம் கற்று கற்றுன்னு வரக்கூடிய இத்தனைக்கு தீர்வு தர்ற மாதிரி பவுனம்மாக்காக நம்ம ஒரு மண்டல ஒழுக்கத்தை கடைபிடிக்கிறோம். அந்த தருணத்தில் மனதை கட்டுப்பாடாக வைத்திருந்து அசைவங்களை தவிர்த்து கொண்டு நம்ம சொல்கிற மாதிரி நிறைய உணவுகளை வீட்டிலேயே தயாரித்து பின்பற்றுறதுக்கு தேவையான மனநிலையை இந்த ஆன்மீகம் தருகிறது, ஜோதிடம் வழிகாட்டுகிறது. அதனால தான் நம்ம முன்னோர்கள் வகுத்து வைத்த ஆன்மீகமும் ஜோதிடமும் அறிவியலைன்னு உங்கள் முன்னாடி வைக்கிறேன். தேவைன்னா உங்கள் சுய விருப்பத்தில் இதையும் பின்பற்றி பலன் பெற்றுக் கொள்ளுங்கள். ஞாயிறு தோறும் குலதெய்வ வழிபாடும் திங்கள் தோறும் சிவ வழிபாடும் தவறாமல் நம்ம குரு வைத்திய வாழ்வியலில் கடைபிடித்து கொண்டு இருக்கிறோம். நீங்கள் கேட்குறீங்கள, இத்தனை துறைகளில் எப்படி உங்களால் நாட்டம் செலுத்தி செய்ய முடியுது, இவ்வளவு பிரச்சனைகளையும் எப்படி நீங்கள் சமாளித்து கேஷுவலாக உங்கள் லைஃப் ஸ்டைலை ஓட்டுறீங்கன்னு கேட்குறீங்கள, அது எல்லாத்துக்கும் இந்த வழிபாட்டுக்கும் சம்மந்தம் இருக்குது. தேவைன்னா உங்கள் சுய விருப்பத்தில் பின்பற்றி பலன் பெற்றுக் கொள்ளுங்கள். நான் உங்கள் GEMC குரு, உங்கள் பவுனம்மாவுடன்.